வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனதை அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஐந்து புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பமென உணர் மயக்கம், சிந்தனையில் உயருங்கால் ஜீவகாந்தம், சிதறுவதே ஐயுணர்வென்று உணர்ந்து கொள்வோம். உந்த உந்த குண்டலனி புருவ மைய தூரி வரும் பேரறிவின் ஆற்றல் பெற்று சொந்ததனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து சொல் நினைவு செயல் மூன்றை ஒழுங்கு செய்வோம் என்று ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. இன்னொன்னுல, அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலார், அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, அஞ்சு மடக்கில் அசைதரமாம் என்றிட்டு அஞ்சு மடக்கா அறிவறிந்தேனே என்று இந்த ரெண்டு கவிதை சாமிஜி சொல்லுவாங்க. இன்றைய நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுதுன்னா, மனதை அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும். நாம நம்முடைய அறிவாட்சி தரத்தை புலன்வயப்பட்ட அறிவாக ஞான கர்ம இந்திரியங்கள்ல தோல், நாக்கு, மூக்கு, கண், காது ஞான இந்திரியம், கை, கால், மலதுவாரம், பிறப்புறுப்பு, வாய், இந்த பத்து இந்திரியங்கள்ல நாம் நம்முடைய மனதை நம்முடைய சக்தியை அறிவாட்சி தரத்தை செயல்பட்டு கொண்டிருக்கும் போது அது புலன்வயப்பட்ட அறிவு, புலன்வய புலனின்பத்தில் சிற்றின்பத்தில் புகுந்து அழுந்தி இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை. அந்த நிலை வாழ்க்கையில நம்முடைய மனமானது உணர்ச்சி நிலையில போய்கொண்டே இருக்கும். பதினாலிலிருந்து நாற்பது வரை போகும். அப்போ அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழிச்செயல்களில் வாழக்கூடிய அந்த ஒரு நிலை தான் அந்த உணர்ச்சி நிலை. அப்போ அந்த நிலை வாழ்க்கையில நமக்கு மேலும் மேலும் துன்பங்களை அதிகப்படுத்தி கொண்டே தான் வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதே போல நாம தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு மகரிஷி மனவளக்கலை மூலமாக தியானத்தை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஆக்னி தியானம், துரியம், அதே போல் சுத்தவெளி இணைப்பு, ஒன்பது மையம், இப்படி பத்து தவங்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த தியான நிலை வாழ்க்கையில நம்முடைய மனதை அலைச்சூழலை குறைத்து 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 நாம் அந்த இறையத்து தன்மையான டெல்டா வியூவான ஒன்று மூன்று என்ற அந்த நிலையில நம்முடைய மனதை நாம் கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம நம்மளை முழுமைப்படுத்திக் கொள்ள முடியும். சஞ்சித பிரார்த்த பதிவுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய அந்த துன்பங்களையும் மாற்றி அமைத்து நாம தெய்வீக தன்மையோடு வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். புருவ மத்தியில நம்முடைய தலை உச்சியில ஆக்னை துரியம் என்று சொல்லக்கூடிய புருவ மத்தி தலை உச்சியில நினைவு வைத்து நாம நம்முடைய அன்றாட பணிகளை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்யும்போது இந்த ஞான கர்ம இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவு முறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவு முறை காப்போம். அப்போ அந்த நிலையில புருவ மத்தியில அறிவு மையத்திலையும் உயிர் விரிவு மையமான துரியத்திலையும் நம்முடைய மனம் ஒடுங்கி அங்கேயே இருந்து நாம செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் தியான செயல்களாக மௌன நிலையில தச்சதனையோடு செய்யும்போது சஞ்சித பிரார்த்த பதிவுகள் மூலமாக நம்முடைய மனம் எந்த ஒரு துன்பத்தையும் ஏற்படுத்தி கொள்ளாம நம்முடைய உணர்வு நிலையில் வரக்கூடிய அந்த பதினாலு செயல்களையும் நாம அளவு முறை காத்து வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்கு கிடைக்கும். அதோடு அடுத்தபடியா நாம சுத்தவெளி இணைப்போடு நாம் எப்பவுமே இருந்து பேரியக்க மண்டல நிலைகள்ல நம்முடைய மன அலைச்சுழலானது நாலுலிருந்து ஏழுக்கு வரும். அந்த நிலையில நாம் வந்து அந்த பேரியக்க மண்டல இணைப்பு மட்டும்தான் கிடைக்கும். அதை தாண்டிய நிலையான ஒன்று மூணு ஃப்ரீக்வன்சி மனமானது அந்த டெல்டா வேவ் என்று சொல்லக்கூடிய தீட்டாவிலிருந்து மாறணும், டெல்டாவுக்கு போகணும். அந்த டெல்டா ஒன்று மூணு அந்த ஒன்று மூன்று நிலையில நாம் மாறி நிற்கும்போது இறைநிலையாகவே நாம் மாறி நின்று நம்முடைய அனைத்து செயல்களையும் செய்யக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்கு கிடைக்கும். அந்த தெய்வீக நிலையில நாம் வாழும்போது இறையத்து தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். நம்முடைய மனமானது அந்த தெய்வீக தன்மையிலேயே நம்முடைய மனம் செயல்படும். அப்போ அந்த பேரானந்த நிலையில இருந்து நாம் வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். சாமிஜி என்ன சொல்றாங்க? மனதை அடக்க நினைத்தால் அலையும். நாம இந்த மனதை பழக்கப்படுத்தி தியான வாழ்க்கையாக ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் பழக்கப்படுத்தி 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 நம் வாழ்நாள் முழுவதும் நாம மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாமாங்க. நம்முடைய மனமானது அந்த இறையத்த தன்மையான ஒன்று மூணு ஃப்ரீக்வன்சிலே இருந்ததுன்னா நமக்கு இன்ப துன்பம், வெறுப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு எல்லாத்துலேயும் நாம் சமநோக்க எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.